நண்பர்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனமிலம் போட போகிறோம். இந்த மீனமிலம் வந்து இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பழைய மீனமிலம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 40 நாள் 45 நாள் வச்சுருக்கணும். சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடணும். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த சாணப்பாசி கரைசல்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் வந்து நம்ம இப்போ மீனமிலம் போட போகிறோம். அதில் போடுறதுனால 10 நாளையில் மீனமிலம் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம போடக்கூடிய கழிவு வந்து 2 நாளையில் கரைஞ்சிடும். அப்படி கரையிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு நாட்களும் மீதி ஆகுது, ரிசல்ட்டும் நல்லா கிடைக்கும். ஏன்னா இது எல்லாமே கரைஞ்சது. எல்லாமே கரையிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த மீனமிலத்தில் வந்து அதிகமான தலைச்சத்து இருக்குது. ரெண்டாவது தலைச்சத்தோடு சேர்த்து ஜிங்க், அந்த மீனோடைய செதிலில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மீனோட செதிலில் வந்து ஜிங்க் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த ஜிங்க் அதிகமாக இருக்கிறதுனால செடிக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். செடிக்கு வந்து நல்லா என்ன சொல்கிறது, ஒரு நோய் தாக்குதல்லேருந்தே குறைஞ்சிடும். அதனால் நம்ம இப்போ இதில் மீனமிலம் போடுறோம். இப்போ இந்த மீனமிலம் வந்து 15 நாளில் தயாராகிறதுனால நமக்கு நாட்களும் குறையுது. தண்ணி எடுத்துகிட்டு ஓசா 15 நாளிலே தயாராகிடும். அப்படி 15 நாளில் தயாரானோன்னா மேலால் ஒரு கழிவு முதக்கு இந்த இங்கே காட்டுப்பா. இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போட்டது. இந்த மாதிரி தான் மிதக்கு. இதில் தேவையில்லாத கழிவு பூரா மேலே கொண்டுக்கிட்டு வந்துடும். அந்த வெள்ளையாக தெரியுதாங்க அமிலம், மேலே கருப்பாக தெரியுது பூராமே மீன் எண்ணெய். அந்த மீன் எண்ணெயை பூரா வடித்து வெளியே போட்டுடணும். வெளியே போட்டுட்டு நம்ம அதை அப்படியே நம்ம ஃபில்டரில் கொடுத்துடலாம். இப்போ நம்ம 20 கிலோ போட்டிருக்கிறோம் 200 லிட்டர் பேரலுக்கு. இந்த 20 கிலோ கழிவும் கரைஞ்சி வெறும் அரை கிலோ 1 கிலோ மட்டும்தான் உள்ளே இருக்கும். மீதி எல்லாமே கரைஞ்சிடும். அப்படி கரையிறதுனால தான் நமக்கு சத்து கிடைக்குது. இப்போ இதை வந்து நம்ம இப்போ போடுப்போம், தண்ணி ஊற்று. பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து முன்ன வந்து சரிக்கு சரி 20 கிலோ கழிவுனா 20 கிலோ சர்க்கரை போடுவேன், 21 கிலோ 22 கிலோ போடுவேன். ஆனால் இப்போ வந்து நம்ம போடக்கூடியது வந்து 4ல் ஒரு பங்கு 20 கிலோ கழிவுக்கு 6 கிலோ சர்க்கரை கொண்டு வரலாம். இது வந்து நம்ம இயற்கையிலேயே தயாரிச்சதுனால போடுறேன். நீங்கள் உடச்சி போடுங்க, நான் எப்பவுமே உடைக்காம தான் போடுவேன். ஏன்னா இதை 2-3 டைம் நான் இங்கே தான் இருக்கிறதுனால சும்மா சுற்றிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால சீக்கிரம் கரைஞ்சது. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா கலக்கி விடணும். காலை மாலை 2 நேரம் கலக்கி விடணும். இதை மூடவே தேவையில்லை, வெயிலில் தான் வைக்கணும். வெயிலில் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை பாக்டீரியா, இதை வந்து ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாவும் இதில் உற்பத்தி ஆகுது. அப்படி உற்பத்தி ஆகிறதுனால நமக்கு சீக்கிரமாக கரையும். 2 நாளையில் உள்ளுக்குள்ளே போட்டிருக்கிற அந்த மீனை காட்டுப்பா, அந்த மீனே 2 நாளையில் கரைஞ்சிடும். அப்படி கரையிறதுனால தான் நமக்கு நல்ல சத்து கிடைக்குது. இது எல்லாத்த விட முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் தயாரிக்கக்கூடிய சாணப்பாசி கரைசல். இது வந்து ஒரு விவசாயியே தயாரித்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மாடு இருந்தால் தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும், நாட்டு மாடு இல்லைன்னா பண்ண முடியாதுன்னு சில பேர் பண்ணுறதில்ல. நம்ம இயற்கை விவசாயம் பயிற்சியும் கொடுக்குறோம். நம்ம 8 வருஷமாக கற்றுக்கிட்டதை மற்ற விவசாயிகளுக்கும் பயிற்சியாகவும் சொல்லிக் கொடுக்குறோம். அந்த பயிற்சிக்கு வரவங்க சொல்கிறது எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட நாட்டு மாடு இல்லைங்க, அதனால தான் பண்ண முடியல அப்படிங்கிறது. இனிமேல் உங்களுக்கு அந்த குறை கிடையாதுங்க. இது நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்துடுறோம். நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்து தண்ணியில் போட்டு அதை வச்சுருந்தோம் அப்படின்னம்னா ஒரு 20-30 நாளையில் மேலே பாசி வரும். அந்த பாசி எடுத்து மல்டிப்ளை பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு அதுவே ஒவ்வொரு தடவும் போய் திரும்ப திரும்ப நாட்டு மாட்டு சாணத்தை போய் நம்ம எடுத்துக்கிட்டு வரணுங்கிறது இல்லை. இதையவே நம்ம வச்சு மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவெல்லாம் ட்ரிப்பிள் அடைக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பிளே அடைக்காது. ட்ரிப்பிள் அடைப்பு இருந்ததுனால அந்த அடைப்பை எடுத்துது இந்த சாணப்பாசி கரைசல். நம்ம நாட்டு மாடு இல்லை அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இப்போ நாட்டு மாடு இல்லாதவங்களும் இதை அருமையாக பயன்படுத்திக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு தடவும் நம்ம நாட்டு மாடு வச்சு பராமரித்து நம்ம அதை செய்யறது அப்படிங்கிறது கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி பால், தயிர், நெய் இதெல்லாம் ரேட் அதிகமாக விற்கிது. நம்ம அந்த அளவுக்கு விலை கொடுத்து வாங்கி அதை பண்ணுனதுனால தான் செலவு அதிகமாக போயிடுது, நமக்கு லாபம் கிடைக்காம போயிடுது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்ஸு இந்த 1 லிட்டர் இருந்ததுனாவே போதும், அது 200 லிட்டராக மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதுலேருந்து எடுத்து எடுத்து மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த 1 லிட்டர் ஊற்றியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே நாளையில் தண்ணி நீக்கி கொடுப்போம். ரெண்டே நாளையில் இந்த மீன் கழிவு எல்லாமே மக்கி கரைஞ்சிடும். ஒரு 10 நாள் கழித்து இதை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். சாணப்பாசி கரைசலை வச்ச நம்ம வாழைப்பழத்துலேருந்து பொட்டாஸ் தயாரிச்சுக்கலாம், புண்ணாக்கு போட்டு NPK தயாரிச்சுக்கலாம். அதே மாதிரி சுண்ணாம்புல கால்சியம் CNன்னு சொல்லக்கூடிய கால்சியம் நைட்ரேட் அதுவும் நம்ம இதிலேயே எல்லாமே தயாரிச்சுக்கலாம். இப்படி ஒவ்வொரு விவசாய பொருளும் ஒரே திரவத்திலிருந்தே நம்ம தயாரிக்கிறதுனால இயற்கை விவசாயம் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்படி நம்ம செய்யறதுனால மண் வளம் வந்து பார்த்திங்கன்னா மண் பொது பொதுன்னு ஆயிரும். மண்ணில் இருக்கக்கூடிய சத்து, காற்றுல இருக்கக்கூடிய சத்து, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து, எல்லா சத்தையும் செடிக்கு நுண்ணுயிரி தான் எடுத்து கொடுக்கும். பார்த்திங்கன்னா ஒரு 80% சத்து மண்ணில், காற்றுல, சூரிய ஒளியிலேயே இருக்குது. 80%க்கு மேலே நம்ம இந்த தண்ணி போக்குவரத்து இதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு 20% தான் நம்ம கொடுக்குறோம். அந்த 20% கொடுக்கறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த சத்து பத்தலை, இதுக்கு இந்த சத்து பத்தலைன்னு நம்ம அதை இதையும் வாங்கி போட்டு தான் நம்ம செலவு அதிகம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது சுயசார்பு விவசாயம், நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை வச்சே ஈஸியாக இயற்கை விவசாயம் பண்ணிக்கலாம். அதுவும் செலவில்லாமல் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த மீன் முதக்குதுன்ட்டு. இந்த மீனெல்லாம் ரெண்டே நாளையில் கரைஞ்சிடும். அதற்காகத்தான் நம்ம வெயிலில் வைக்கிறோம். பாருங்கள், இதெல்லாம் வந்து புண்ணாக்கு கரைசல், இது சுண்ணாம்பு கால்சியம் கரைசல், இது வாழைப்பழத்தில் போடுற பொட்டாஷ். இதில் தெரியும் பாருங்கள் இப்போ வாழைப்பழமெல்லாம் எந்த அளவுக்கு மக்கி இருக்குதுன்ட்டு. அடியில் இருக்கிறது இதெல்லாம் வந்து வாழைப்பழம் அப்படியே மக்கிக்கிட்டு இருக்குது. மேலே வர வர பாருங்கள் அப்படியே பவுடராட்டம் தெரியுதுங்களா? அப்படியே பாருங்கள், இதெல்லாமே லிக்யூடு தான்.